ஒண்ணும் இல்ல, அப்படியே இன்னொருத்தவங்களை ஹெல்ப் நம்ம வாங்கிக்கலாம்.
In
ஹரி ஹரி சார் அப்படியே கவனிங்க, அப்படியே கவனிங்க. புவனேஸ்வரி எனக்கு ஒவ்வொரு கோச்சா எடுத்து காட்டுங்க, நான் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
in the city.
In the city.
In the city.
அருமை அருமை. இந்த சிட்டி, இந்த சிட்டி எல்லாரும் எழுதிக்கலாம். இந்த சிட்டி ஒரு கோச், முதல் கோச். அப்புறம்
Belong
Belongs to me.
வெறும் டு மீ, வெறும் to me,
Verum
To me.
Belong வராது.
to me.
To me,
To the
Next, sir.
To to the
to the house,
To the house.
house.
to the house.
To paint.
To paint
Oh paint வராது,
To paint it.
வராது வராது வராது.
பெயிண்ட் verb, paint verb வராது, இன்ஃபினிட்டிவ் verb.
In the living room.
அவ்வளவுதான்.
room.
இந்த மொத்தமே நாலு தான் இருந்தது. இந்த சிட்டி, இந்த சிட்டி, இந்த சிட்டி, இந்த சிட்டி. நல்லா பாருங்க, இந்த city. To me, to me, to me, to me, to me, to me. பாருங்க, ப்ரொனவுனோ நவுனோ நவுன் பிளேஸோ தான் இருக்கு பாருங்க. To the house, to the house பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நவுன் தான் வரும். To the house, to the house, to the house. நல்லா பாருங்க, டு பெயிண்ட் வரவே வராது. ஏன்னா பெயிண்ட்டை இவங்க நவுனா பார்க்கல, பெயிண்ட் அடிக்கிறது வேர்பா பாக்குறாங்க. ஆங்கிலத்துல உள்ள பாத்தீங்களா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நேரடியான நம்மளை எப்படி வந்து ரிடில் நம்மளை வந்து ஒரு விடுகதையா இருக்கிறதுக்கு இங்கிலீஷ் காரணம் இதுதான். இந்த பெயிண்டை நீங்க நவுனாவும் யூஸ் பண்ணலாம், வேர்பாவும். ஆனா இங்க வேர்பா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதை படிச்சு பார்த்து தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட்? இந்த லிவிங் ரூம், இந்த லிவிங் ரூம், இந்த லிவிங் ரூம். இந்த கோச் எதுக்காக எடுக்க சொன்னேன்னா, இந்த கோச் இல்லாம இருந்தாலும் உங்களால மீனிங் புரிஞ்சுக்க முடியும். சும்மா அடிஷனல் இன்ஃபர்மேஷனுக்காக தான் ப்ரிப்போர்ஷன் கொடுக்குறது. அத உண்மையான உண்மையானது இந்த பாருங்க, இந்த டூ பெயிண்ட் எல்லாம் வருதுல்ல, இதுதான் சூப்பரான லாங்குவேஜ். ஒரு இன்ஃபினிட்டிவ் வேர்பை கொடுத்து பெயிண்ட்டுங்கிற நவுனை காட்டி அதை வேர்பா மாத்தி உள்ள வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? சோ ஒரு பெயர் சொல்ல வினை சொல்ல வச்சிருக்காங்க பாருங்க. சோ அதுதான் புரியுது. இந்த இடம் புரியுதுங்களா? இந்த இந்த பாயிண்ட் புரியுதுங்களா கவிதா மேடம் நான் சொல்றது? இது கஷ்டமா இருக்குன்னா கஷ்டமா இருக்குன்னு சொல்லுங்க. படிப்பு மூலமா, வாசிப்பு மூலமா தான் இந்த கஷ்டத்தை போக்க முடியும்.
புரியுதுங்க சார்.
ரைட். இந்த பெயிண்ட் வந்து வர்ணம் கிடையாது, வர்ணம் அடிக்கிறது, வர்ணம் கிடையாது, வர்ணம் அடிக்கிறது.
Sir, I doubt.
கவிதா மேம் இது புரியுதுங்களா? இந்த பெயிண்ட் வந்து
புரியுது.
Sir, I, I
வர்ணம் கிடையாது, வர்ணம் அடிக்கிறது.
டூக்கு அப்புறம் verb இருந்தா அது infinitive.
Infinitive verb, infinitive verb. இது இன்ஃபினிட்டிவ், இது verb. இது புரிஞ்சுக்கணும். இது வந்து அடிப்படையா புரிஞ்சு. இங்க பாருங்க, இந்த டூக்கு அப்புறம் இந்த இருக்கு பாத்தீங்களா, இது ப்ரொனவுன்னு சொல்லுவாங்க. ப்ரொனவுன். இந்த ப்ரொனவுன் நவுன் எல்லாம் ஒண்ணுதான். பெயர் சொல், பிரதி பெயர் சொல். பெயர் சொல்ல பிரதி எடுக்குதான் பாருங்க, என்ன அருமையான தமிழ் பாருங்க. பெயர் சொல்ல பிரதி எடுக்குதான், அதனால பிரதி பெயர் சொல்லுங்கிறாங்க.
Sir, I have one doubt, sir.
சொல்லுங்க.
சார், இப்போ ஆல்ரெடி அதுல we want, அது வாண்ட்ன்றது ஒரு வெர்பு தானே சார்? அதுக்கப்புறம் டூ.
ஆமா, verb, normal verb. அது வந்து என்னது?
ஓ.
Main verb, main verb.
ஓ.
எங்க இருக்கு சொ- எந்த வாண்ட்ட சொல்றீங்க?
கீழ பெயிண்ட் இருக்குல்ல sir?
O O we want to paint.
ah. Two.
அருமையா சொல்ல. இதான் மெயின் verb. இது infinitive verb.
Ah, okay.
Main verb, infinitive verb, main verb.
Okay.
இது எப்பயுமே இந்த மாதிரி பார்த்துங்க. இன்ஃபினிட்டிவ் verb வர்றதுக்கு முன்னாடி ஒரு மெயின் வேர்போட அட்டாச் ஆகிட்டு இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the time. அருமையா சொன்னாரு பாருங்க. இதுதான் அடுத்தாப்புல நான் வந்து சொல்ல நினைச்சது. ஒண்ணும் இல்ல, இத அரு இதை நீங்க கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட் கோச் கோச்சா பிரிச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன். இப்ப சுமதி மேம் சொன்ன மாதிரி, புவனேஸ்வரி சொன்ன மாதிரி அந்த மீனிங் வெளியில வந்து தெரியும். அப்படியே வெளியில வந்து வெளியில வந்து நிக்கும் மீனிங். நீங்க அதுக்கே போக வேணாம், அதுவே உங்கள்கிட்ட வந்துடும். ஏன்னா நீங்க கம்ப்ளீட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க. இப்ப ஓ- இப்ப ஹெல்ப் கேட்கலாமா? இ- இப்ப அஹ், இவங்க சுமதியை ஹெல்ப் கேட்கலாம். முத ப- முதல் லைனை படிப்பாங்க, படிச்சுட்டு தமிழ்ல சொல்லுவாங்க, படிச்சுட்டு தமிழ்ல சொல்லிட்டே போயிட்டே இருப்பாங்க.
Okay, sir. My house is in the city and has four bedrooms. என்னுடைய வீடு வந்து சிட்டில இருக்கு. நாலு பெட்ரூமோட என்னோட வீடு வந்து சிட்டில இருக்குன்றாங்க சார்.
அவ்வளவுதான்.
One second. My parents have the biggest room and it has a big double bed. My என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து பெரிய பெட்ரூம்ல இருக்காங்க. ஆஹ் அதுல வந்து ஒரு பெரிய பெட்டும் டபுள் பெட்டும் இருக்குன்னு சார். ஒரு பெரிய டபுள் பெட் இருக்குன்னு சொல்றாங்க sir. The other bedrooms are smaller and belong to me, my brother and any guest.
To me இன்னும் முடிக்கல நீங்க.
Belong to me, my brother and any guest we may have.
ஆஹ் இதெல்லாம் அழகா தமிழ்ல சொல்லணும்.
Okay sir. The other bedrooms are smaller. மற்ற பெட்ரூம்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும். அந்த எனக்கு வந்து my brother and any guest we may have. அந்த ரூம்ல வந்து அவங்கலாம் தங்கிக்கலான்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்ல, அது இன்னொரு வாட்டி தெளிவா சொல்லுங்க.
இல்ல, அந்த அந்த சின்ன ரூம்
அவங்க
Other bedrooms are
என எனக்குடையது.
ஆஹ்
எனக்கு வந்து அந்த சின்ன bedroom. The other bedroom are smaller and belong to me. எனக்கு சொந்தமானதுன்னு சொல்றாரு சார்.
ஆமா, அதே மாதிரி ம்.
அது எனக்குடையது.
The my brother and any guest we may have.
My brother and any guest we may have.
ஆஹ் அப்ப சொல்லுங்க, அப்ப தமிழ்ல சொல்லுங்க ஹரி. தமிழ்ல சொல்லுங்க.
என்னுடைய பிரதரும் கெஸ்டும் வந்து தங்கிக்கலாம்
அது
எங்களுக்காக இருக்கலாம், தங்கிக்கலாம்,
சொல்றாங்க.
அவ்வளவுதான்.
இருக்கலாம் எங்களுக்காண்டி.
எல்லாம் சின்ன ரூம் எல்லாமே எனக்கோ என் பிரதருக்கோ யாராவது கெஸ்ட் வந்தா அவங்களுக்கோ அஹ், நாங்க பயன்படுத்திக்கிறோம். பெரிய ரூம் பேரண்ட்ஸ் பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான்.
There, there is a garage, uh, garage next to the house where my parents park both their cars.
so
என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து காரை பார்க் பண்றதுக்கான ஒரு கேரேஜ் வந்து எங்க வீட்டு பக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ பிரமாதமா அடிச்சாங்க பாருங்க. ஐயோ, அத தமிழ் பூந்து விளையாண்டுடுச்சு பாருங்க. அவங்க கிளீனா அடிச்சுட்டு போனாங்க பாருங்க.
Super.
My house is blue. My house is blue, but we want to paint it white. என்னோட வீடு ப்ளூ கலர்ல இருக்கு, ஆனா எனக்கு வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்றாங்க.
பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும். இந்த பெயிண்ட் அடிக்கணுங்கிறது தான் டூ பெயிண்ட். இது பெயிண்ட் கிடையாது, பெயிண்ட் அடிக்கணும். வர்ணம் கிடையாது, வர்ணம் அடிக்கணும். அதுதான் பிரமாதமா தமிழ்ல பண்ணாங்க அவங்க. இதுதான் வேணும். இந்த புரிதல் இருந்தா போதும், நம்ம தாண்டிட்டோம். Next.
There is a large wooden bookshelf in the living room. Living ரூம்ல ஒரு wooden book shelf, பெரிய wooden book shelf இருக்குன்றாங்க.
இருக்குது இருக்குது, there is there is there is இருக்குது இருக்குது. அருமையா ஒரு டம்மி சப்ஜெக்ட் போட்டு அருமையா பண்ணிட்டாங்க, அருமையா பண்ணிட்டாங்க. இதுல நமக்கு ஒரு இதை திருப்பி சொல்றேன், ஒரு இங்கிலீஷை நீங்க படிக்கணும்னா மூணு விஷயம் தான். ப்ரிப்போசிஷன்ல அக்கு வேற அணு வேற எடுங்க, ப்ரிப்போசிஷனை ப்ரொனவுனை எடுங்க, டென்ஸை எடுங்க, முடிஞ்சு போச்சு. இது மூணு தான். இந்த மூணை வச்சு கோத்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க. டென்ஸை பத்திய ஒரு புரிதல் இருக்கணும். ப்ரிப்போசிஷன் நான் சொல்ற கோச்சை பத்தி ஒரு புரிதல் இருக்கணும். சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்னு நான் சொல்றேன், நான், நீ, அவன், அவள், எனக்கு அப்படின்னு சொல்ற இந்த சப்ஜெக்டை பத்தி புரிதல் இருக்கணும். இந்த மூணு புரிதல் இருந்தா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு, இங்கிலீஷ் முடிஞ்சிருச்சு. இப்ப பாருங்க, my house is in the city and has four bedrooms. My parents, my parents, look at the my, my, my parents have the biggest room and it, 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 it. இதெல்லாம் ப்ரொனவுன் பாருங்க, இட் இதெல்லாம் விடவே கூடாது. It, it, it. The other bedrooms are smaller and belong to me, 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 my, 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 my. There is a garage, uh, there is a garage next to the house where my parents uh, parents park both their, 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 their cars. My house is blue, but we, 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 we. Look at the my, my, my. We, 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 we. We want to paint it white. There is a large wooden bookshelf in the living room. பாத்தீங்களா, ஒரு நாலஞ்சு இடத்துல ப்ரொபோஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பி திருப்பி மை, திருப்பி ஐ, திருப்பி மீ. இப்ப பாத்தீங்க வீன்னு ஒரு வார்த்தை வந்தது. இவ்வளவுதான். அது நம்ம இந்த மூணா பிரிச்சுக்கங்க இங்கிலீஷ, மூணு காலமா கொண்டு வாங்க, அப்படியே இது பண்ணுங்க. எனக்கு வந்து இப்ப அவங்க சுமதி படிச்சது வந்து பக்காவான ஒரு டிரான்ஸ்லேட்டர் கூடியதை வந்து படிச்சாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொரு பிரிவா தெளிவா படிச்சு புரிஞ்சு பக்காவா பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டென்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ப்ரிப்போசிஷன் கோச்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ப்ரொனவுன் வந்து ஒரு சிம்பிள் பார்ட்டு தான், அதுலயும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால உள்ள போயிட்டாங்க, கட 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 கடன்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப சுமதி மேம் இல்லாம இன்னொருத்தவங்க வந்து எனக்கு வந்து இந்த மூணுத்தையும் பிரிச்சு காட்டணும். இந்த பேராகிராஃப், புது பேராகிராஃப். யாராவது ஒருத்தவங்க வாலண்டியர் தைரியமா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஹெல்ப் பண்றதுக்கு இங்க எல்லாருமே இருக்கோம்.
I live in a small house.
ஆ எனக்கு எனக்கு வந்து ஒரு வாட்டி படிச்சு காட்டிடுங்க கவிதா மேம், அதுக்கப்புறம் கோச்சை மட்டும் தனியா எடுங்க.
In Okay. I live in a small house in a small village with my uncle. This house has two big bedrooms, a, a bathroom, a kitchen with one fridge and a dining room. Our garage Garage.
Garage. இது வந்து அமெரிக்கால கராஜ்ம்பாங்க, யூகேல garage garage கேரேஜ்பாங்க.
Our
யூகேல கேரேஜ், அமெரிக்கால கராஜ். நீங்க ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணிக்கீங்க.
Our garage is at the back of the house and it only has room for one car. I have a lot of books and I now want to buy a wooden bookshelf. There is a very old blue gate at the at the end of the garden. My uncle is painting it white.
Beautiful, அருமையா படிச்சாங்க. இந்த படிப்பு தான் அடிநாதம். இதை வச்சுதான் நம்ம இதுதான் சுவரு. நீங்க படிக்கிறது தான் சுவரு, படிக்கிறது ஒரு ஆழம். அதை வச்சுதான் சித்திரம் எழுத போறீங்க. இப்ப அந்த கோச்சை மட்டும் பாருங்க, ஏகப்பட்ட கோச் இருக்குது. என்ன அப்படின்னு நீங்க பாப்பீங்க. அருமையான பேராகிராஃப் இது. ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் அழகா சொல்லியிருக்காரு மேரியோ. இப்ப கோச் மட்டும் வெளில எடுங்க பாப்போம்.
In a small
In a small house விடக்கூடாது, ஹவுஸ் தாங்க நவுனு. இன் எ ஸ்மால் ஹவுஸ் எல்லாரும் எழுதிக்கிங்க. இன் எ ஸ்மால் ஹவுஸ் இது ஃபர்ஸ்ட் கோச்.
village,
அப்புறம் இன்னும் in a small house, in a small village அடுத்த கோச், அடுத்த கோச் அடுத்த லைன்ல எழுதிக்கிங்க.
in a small village,
இன் எ ஸ்மால் வில்லேஜ். அப்புறம் with my uncle, Kavitha ma'am, with வந்து ஒரு பெரிய ப்ரொபோசிஷன். வித் my uncle தனியார் லைன்ல
my uncle with one fridge.
With my uncle அதோட அது போட்டாச்சு இல்லையா? இது பாருங்க, இருங்க.
Ah,
ஐ லிவ்னு நீங்க சாதாரணமா ஒரு ப்ரொனவுனை போட்டு டென்ஸை வச்சுட்டீங்க. இன் எ ஸ்மால் ஹவுஸ் ஒரு coach, in a small village இன்னொரு கோச், வித் my uncle ஒரு கோச். ஹரி சார் இது புரியுதுங்களா? இது புடிச்சிங்களா? அது
hmm.
இது இது புரியுதா? ஈஸ்வரன் சார் இது புரியுதா? இந்த பாயிண்ட் புரியுதா? இது யாருமே பேச மாட்டீங்களா? புவனேஸ்வரி இது ஓகேவா?
எஸ் சார், புரியுது.
புரியுது.
எத்தனை கோச் பாத்தீங்களா? எத்தனை கோச் பாத்தீங்களா? அதோட முக்கியத்துவம் இப்ப புரியுதா?
புரியுது சார்.
அவ்வளவுதான். I live இந்த இடத்துல ஒரு சப்ஜெக்டை போட்டு வேர்பை போட்டு சிம்பிள் பிரசன்ட் நம்பர் ஒன் டென்ஸை செட் பண்ணிட்டாங்க. ஐ லிவ்னு in a small house in a small village with my uncle கூட்டிகிட்டே போனாங்களா? நான் அடிக்கடி சொல்லல, ஐ கோ ஐ கோன்னு போட்டுட்டு I go to the market with my sister அப்படின்னு சொல்லுவேன். ஞாபகம் இருக்கா? இந்த கோச் ஆட் பண்ணிட்டே போவோம் பாத்தீங்களா? அதே கோச் தாங்க. Next Kavitha ma'am.
With one fridge
Super.
at the at the back
At the back, at the back
of the house
of the house, of the house. பிரமாதம் கவிதா மேம், பிரமாதம்.
for one car.
For one car, பிரமாதம்.
A, uh,
No no here of books. Of எடுக்கிறாங்க பாருங்க.
of
ஆஃப் எடுத்துட்டு ஆஃப் வந்து ஒரு ப்ரொபோஷனை போட்டுட்டு படான்னு இறக்குறாங்க பாருங்க புக்ஸ். Of books.
of books.
போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
At the end.
At the end அப்படியே கட் பண்ணுங்க. அட் the end. அருமை அருமை அருமை. அப்புறம் of the garden, of the garden, of the garden இறக்கி விடுங்க.
Of
ஆஃப் the garden, அவ்வளவுதான். இப்ப இது மட்டும் சொல்லலாமா? In a small house in a small village with my uncle, அருமையா சொன்னாங்க. வித் ஒன் ஃப்ரிட்ஜ் அருமையா சொன்னாங்க. At the back of the house, for one car, of books, at the end of the garden. எட்டு ப்ரப்போசிஷன், எட்டு கோச் இதுல இருக்கு. வா, இந்த கோச் எடுத்து விட்டு கோரை நீங்க புரிஞ்சுட்டு கோச்சை அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்குதான் இந்த ப்ரொபோசிஷன் பெரிய அளவுல பயன்படுது. வெரி நைஸ் கவிதா மேம், தமிழ்ல சொல்லிடுறீங்களா அதை?
Ah. I live in a small house in a small village with my uncle.
சொல்லுங்க.
நான் என் என்னோட மாமாவோட ஸ்மால் வில்லேஜ்ல ஸ்மால் ஹவுஸ்ல இருக்கிறேன்.
ஆ
The this house has two bed uh, two big bedrooms, a bathroom, a kitchen with one fridge and one uh, and a dining room. Uh, in the house இந்த ஹவுஸ் ஒன் ஒரு டைனிங் ஒரு டைனிங் ரூம், ஒரு ஃப்ரி ஒரு ட ஒரு டைனிங் ரூம்ல ஒரு ஒரு ஃப்ரிட்ஜோட ஒரு kitchen, bathroom, bedroom, two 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 பெரிய பெட்ரூம்ஸ் இருக்குது இந்த ஹவுஸ்ல.
அவ்வளவுதான். நீங்க ம் சொல்லுங்க. இருக்குது இருக்குது, அவ்வளவுதான் வேணும். ஹேஸ் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் எனக்கு வேணும். அந்த வீட்டுல இருக்குதா என்ன இருக்கு அப்படியே கூட்டிட்டே போலாம்.
Our
ரெண்டு பெரிய பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு, ஒரு கிச்சனு, அதோட சேர்ந்து ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு டைனிங் ரூமோட அந்த வீடு இருக்குது. இந்த வீடு பெற்று இருக்கிறது, அவ்வளவுதான். இந்த ஹேஸ் தான் ரொம்ப சூப்பரான வார்த்தை. அந்த ஹேஸ் தான் மெயின் verb இதுல. அருமை. அடுத்தது
Our garage is at the back of the house. எங்களோட கராஜ் வந்து பேக், எங்க ஹவுஸோட பேக் சைடில் இருக்கு. இது வந்து ஒரு ரூம்ல இது it's only has room for one car. இந்த கராஜ்ங்கிறது வந்து காருக்காக இருக்கிற ஒரு ரூம்.
அவ்வளவுதான். இந்த ரூம்ங்கிறது இடம், இடத்தை குறிக்குது. என்ன சொல்லுதுன்னா, இந்த கராஜ் ஒரே அந்த கராஜுக்குள்ள ஒரே ஒரு கார் தான் வைக்கலாம், ஒரே ஒரு கார் தான் நிப்பாட்டலாம்.
ஆ
It has only ரூம்னா இடம்.
only
இந்த இடத்துல ரூம்னா அறை கிடையாது, இடம் இடம். சோ என்ன இடம் இருக்கு? அந்த அந்த கராஜ் இருக்கு, அந்த கராஜ் பின்னாடி இருக்கு. அந்த கராஜ் வந்து கார் நிப்பாட்டுற இடம். ஆனா சின்ன கராஜ், ஒரே ஒரு கார் நிப்பாட்டுற மாதிரி தான் அந்த கராஜோட சைஸ் இருக்குது.
ஒரு காருக்கான இடம் இருக்கு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இடம் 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 இடம். பிரமாதமா சொன்னாங்க பாருங்க, இடம். அடுத்தது
I have a lot of books and I and I now want to buy a wooden bookshelf. என்கிட்ட நிறைய புக்ஸ் இருக்குது.
Very good.
அஹ் மற்றும் எ- இப்போ வந்து எனக்கு நிறைய I want நிறைய புக்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு.
A and now I want to buy wooden book shelf.
Wooden book shelves wooden book shelves வாங்கணும்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Wooden book
அந்த இடம் புரிஞ்சு
want to wooden book shelves வாங்க வேண்டியது இருக்கு.
என்ன புக்கு நிறைய இருக்கிறதுனால அதை அடுக்கி வைக்கிறதுக்கு. அப்புறம்
There is a very old blue gate at the end of the garden. எங்க கார்டனோட எண்ட்ல வந்து ப்ளூ கேட் இருக்குது.
சூப்பர்.
ஓல்டு ப்ளூ கேட் இருக்குது. My uncle is painting it white. அதை வந்து எங்களோட அங்கிள் வந்து ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
அடிச்சிட்டு இருக்காரு. My uncle is painting.
My uncle is painting it white. என்னோட அங்கிள் வந்து ஒயிட் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப.